ஹாய் ஆல், இது வெனஸ்டேவோட மினி vlog. இன்னைக்கு நைட்டு ரொட்டீன் தான் உங்களோட மினி vlog-ஆ ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்னைக்கு நைட்டுக்கு வந்து கடையிலேயே மாவு வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு நைட்டு டின்னருக்கு வந்து ஆப்பமும் கூடவே ஒரு சூப்பரான பாயாவும் தான் வந்து ட்ரை பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த வாஷிங் பவுடர் எல்லாமே கொஞ்சம் ஸ்டோர் பண்ணிட்டோம்னா நாளைக்கு வாஷ் பண்ண ஈஸியாக இருக்கும்னு சொல்லி அதையும் ஸ்டோர் பண்ணிட்டேன். வாங்கிட்டு வந்த மாவை பாதி மாவு மட்டும் நைட்டுக்கு ஆப்பத்துக்கு தேவையானதை எடுத்துட்டு அதுக்கு தேவையான தேங்காய் பாலுக்கு வந்து அரைச்சிட்டு இருக்கேன். நான் ஆல்ரெடி கடையில் வாங்கிட்டு வந்த மாவில் எப்படி ஆப்ப மாவு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க இந்த டைட்டிலுக்கு மேலே ஒரு வீடியோ கொடுக்குறேன், லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. இங்கே ஆப்ப மாவு எல்லாமே ரெடி பண்ணிட்டு குருமாக்கு தேவையான வெங்காயம் தக்காளி இது எல்லாமே கட் பண்ணிட்டு அது ஒரு அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா குருமா செஞ்சுட்டு இருக்கேன். சைடில் குருமா ரெடி ஆகிறதுக்குள்ள நம்ம இங்கே சுட சுட ஆப்பம் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா குருமா கூட இந்த ஆப்பம் சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சைட்லேயே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஆப்பத்து கூட இன்னைக்கு ஃபிஷ் ஃப்ரை தான் சாப்பிட்டுக்கிட்டோம். இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நாளை ஒரு விளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.